Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் தோசை மாவு எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு டம்ளர் ரவை எடுத்துகிட்டு ஒரு 6 டீஸ்பூன் அளவு தயிர் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டேன். தயிர் இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் இன்னும் 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி துருவி எடுத்துக்கலாம். கூட கேரட்டுமே துருவி போட்டுக்கலாம். நான் கேரட்டும் அன்றைக்கி வீட்டில் இல்லை, அதனால் போடல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு ஊற்றுற அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து விட்டு பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்க ரவை மிக்ஸ் அப்படியே ஊற்றி நல்லா திருப்பி போட்டு ஸ்பூன் வச்சு அமுத்தி அமுத்தி ரெண்டு பக்கமும் அமுத்தி அமுத்தி நல்லா எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி சுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரவை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே மேட்ச் ஆகும். டக்குன்னு வீட்டில் எதுவுமே இல்லாத போது இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா குயிக்கான ஒரு nasta ready ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.